Hare Krishna. பகவான் அர்ஜுனனுக்கு vishwaroopa darisanam காட்டினார். விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் அர்ஜுனன் பார்க்க போகிறான் அப்படிங்கிறத ஒரு முன்னுரை மாதிரி சொன்னார். அந்த முன்னுரையில் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். நாலாவது ஸ்லோகம் பதினோராவது அத்தியாயத்தில் அர்ஜுனன் வந்து கேட்குறான் பகவானை, இது மாதிரி எனக்கு வந்து உன்னுடைய அவ்யய ரூபத்தை காமி. அவ்யயம்னா இம்பெரிஷபிள், அழியாத அந்த ரூபத்தை எனக்கு பார்க்கணும் அப்படின்னு வந்து அவன் கேட்குறான். உடனே பகவான் அஞ்சாவது ஸ்லோகத்திலேருந்து என்னென்ன பார்க்க போகிறான் அப்படிங்கிறத vishwaroopa darisanam காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரை சொல்கிறார். ஐந்தாவது ஸ்லோகம், பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சஹஸ்ரஷஹ நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாகிருதீனி ச. பஷ்யமே பார்த்தா காணப்போகிறாய், பார்த்தா அர்ஜுனா என்ன காணப்போகிறாய்? சதசோத நூற்றுக்கணக்கான, சஹஸ்ரஷக ஆயிரக்கணக்கான, நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான, நானாவிதானி வெரைட்டிஸ் வெவ்வேறு, திவ்யானி திவ்ய ரூபங்களை நீ பார்க்க போகிற. நானா வர்ணா, வர்ணம்னா நிறம், நானானா வெவ்வேறு வர்ணத்தில் பகவான் அவனுக்கு காட்சியளிக்க போகிறார். கிருத்தி நீச்சனா வெவ்வேறு வடிவங்களிலையும் அவனுக்கு காட்சியளிக்க போகிறார். வராக அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப சின்னதாக குட்டியாக இருப்பாராம். ரொம்ப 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 சின்னதாக இருந்தாராம். அப்புறமா வந்து பெருசாக வளர்ந்தாராம். பிரம்மனுடைய மூக்குலேருந்து வராகம் வராக அவதாரம் எடுத்து வெளியில் வரும்போது ரொம்ப இத்தினூண்டு ரொம்ப குட்டியாக இருந்தாராம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா பெருசாக வந்து தன்னை விரிவாக்கம் பண்ணிட்டாராம். ஸோ அதுதான் வெவ்வேறு வடிவத்தில் வந்து அர்ஜுனனுக்கு கா காட்சியளிக்க போகிறதா வந்து முன்னுரை சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அடுத்த ஸ்லோகத்துக்கு போவோம், ஆறாவது ஸ்லோகம். பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் யத்ருஷ்டபூர்வாணி பஷ்யாశ్చர்யாணி பாரத.
பஷ்யாதித்யான்னா பன்னிரண்டு ஆதித்யர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் அதிதியின் பிள்ளைகள். ஸோ அதெல்லாம் யாருன்னு நான் டிஸ்பிளேல போடுறேன், பார்த்துக்கோங்க. வசூன் ருத்ரான், வசூன்னா அஷ்ட வசுக்கள். அடுத்தது ருத்ரான்னா பதினோரு ருத்ரர்கள். அஸ்வினௌ மருதஸ்தத, அஸ்வினௌனா இரண்டு அஸ்வினி குமாரர்கள். மருதஸ்தத நாற்பத்தி ஒம்பது மருத்தர்களை வந்து திதி பெற்றெடுத்தாள். திதி யாரு அப்படின்னா கஷ்யப்ப முனியின் மனைவி. இவர்கள் காற்று தெய்வங்கள். இவர்கள் எல்லாரையும் நான் என்னுடைய ரூபத்தில் உனக்கு காமிக்க போகிறேன், அதை நீ பார்க்க போகிற. அது மட்டும் இல்லை, ஆல்சோ தத்தானா ஆல்சோ பகூன்ய திருஷ்ட அதிருஷ்ட அப்படின்னா பார்க்காத இன்னும் பல இருக்குது. பகுனா இன்னும் பல இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் யாருக்கும் அதெல்லாம் காமிச்சதில்லை. பகூன்ய திருஷ்ட பூர்வாணி, பூர்வாணின்னா என்ன? பூர்வீகம். இதற்கு முன்னாடி நான் யாருக்கும் காமிச்சதில்லை. பஷ்யாச்சரியானி, ஆச்சரியானினா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆச்சரியமிக்க என்னுடைய உருவத்தை நான் உனக்கு காமிக்க போகிறேன். பஷ்யா நீ பார்க்க போகிற. பாரதா பஷ்யாச்சரியானி பாரதா அப்படிங்கிற பாரதானா வந்து அர்ஜுனா. ஸோ இதில் எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழலாம், இதுக்கு நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள். நம்ம புராணங்களில் இதிகாசங்களில் என்ன இருக்குன்னா, யசோதைக்கு தான் வாயை திறந்து குழந்தையா இருந்தபோது பிரபஞ்சத்தையே காட்டினார் அப்படின்னு படிச்சிருக்கோம். ஆனால் இதில் அர்ஜுனனுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி யாரும் பார்க்காத விதவிதமான வர்ணங்களில், விதவிதமான அளவில், விதவிதமான உருவங்களில் நான் உனக்கு காட்சி அளிக்க போகிறேன் அப்படிங்கிறார். அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். இஹை கஸ்தம் ஜகத் கிருத்ஸ்னம் பஷ்யாத்ய சச்சராச்சரம் மம தேஹே குடாகேஷ யச்சான்யத்ரஷ்டுமிச்சசி. இஹை கஸ்தம்னா ஏகஸ்தம் ஒரே இடத்துல இருந்து, ஜகத் கிருத்ஸ்னம் ஜகம்னா இந்த பிரபஞ்சத்தையே முழுமையாக, கிருத்ஸ்னம்னா முழுசா நீ பார்க்க போற. பஷ்யாத்ய உடனே, ஆத்யனா உடனே காமிக்க போறேன் அப்படிங்கிறார். மம தேஹே, தேஹேனா தேகம் உடல், மம என்னுடைய உடல், அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுடைய உடலை காமிக்க போகிறேன். குடாகேஷா அப்படின்னு அர்ஜுனனுக்கு இன்னொரு பேர் உண்டு. குடாகேஷானா அவன் வந்து தூங்கவே மாட்டானா. அர்ஜுனனுக்கு வந்து அந்த சக்தி இருக்கான். தூங்காமல் இருந்தால் நம்ம டயர்டாகும் இல்லையா? பட் அர்ஜுனனுக்கு வந்து அந்த ஒரு வரம் கிடச்சிருக்கிறதுனால அவனுக்கு குடாகேஷான்ட்டு ஒரு பேர் உண்டு. யச்சான்யத், உனக்கு என்னென்னலாம் பார்க்கணுமோ, திரஷ்டும் இச்சசி, இச்சசினா இச்சை, என்னென்னலாம் நீ ஆசைப்படுறியோ, என்னென்ன பார்க்கணுன்னு ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையும் திரஷ்டும் நீ இங்கே பார்க்க போகிற, நீ தரிசனம் பண்ண போகிற அப்படின்னு பகவான் சொல்கிறார். உடனே காமிச்சிருக்கலாமே, எதுக்கு வந்து பகவான் வந்து இவ்வளவு பில்டப்லாம் கொடுக்குறார் அப்படின்னா, அப்பேற்பட்ட திவ்ய ரூபத்தை டக்குன்னு பார்த்தா அர்ஜுனனுக்கு தாங்க முடியாது, எந்த ஒரு சாதாரண மனிதனாலையும் தாங்க முடியாது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முன்னுரை மாதிரி சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். நத்து மாம் சக்யசே திரஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்ய மே யோகமைஸ்வரம். நத்து மாம் சக்யசே, ஒன்னால், ந அப்படின்னா வந்து முடியாதுன்னு அர்த்தம். ஒன்னால் திரஷ்டும் பார்க்க முடியாது. ஸ்வசக்ஷுஷா, அக்ஷுனா வந்து கண், ஸ்வசக்ஷுஷானா அர்ஜுனனுடைய சாதாரண கண்ணை வச்சு பார்க்க முடியாதான். அதனால என்ன பண்ண போறார் அப்படின்னா இரண்டாவது வரியில சொல்றார், திவ்யம் ததாமி, ததாமினா நான் உனக்கு கொடுக்க போறேன், இது மாதிரி கண்ணை, திவ்யமான கண்ணை கொடுக்க போறேன் அப்படிங்கிறார். திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு, கண்களை கொடுக்க போகிறேன். அந்த திவ்ய கண்களோட பஷ்யமே நீ என்ன பார்க்க போற, எது மாதிரி உருவத்தை, யோகம் ஐஸ்வரம், ஐஸ்வர்யம் பொருந்திய அந்த உருவத்தை நான் உனக்கு காண்பிக்க போறேன் அப்படின்னு முன்னுரையை முடிக்கிறார். இதுக்கப்புறம் அவனுக்கு திவ்ய கண்கள் கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் என்னெல்லாம் பார்க்குறான் அப்படிங்கிறத வந்து சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்கிறார். அதுதான் ஒம்போதாவது ஸ்லோகம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுன்ட்டு அர்ஜுனன் என்னெல்லாம் பார்க்குறாருன்னு பத்தாவது ஸ்லோகத்துலேருந்து வரும். ஸோ பத்தாவது ஸ்லோகத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.